வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வாங்க போகும் ஓட்டு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்த EVKS Elangovan அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் மறைந்தார். அவரது மறைவை தொடர்ந்து தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. பிறகு டெல்லி சட்டமன்ற தேர்தல் தேதியை அறிவித்த இந்திய தேர்தல் ஆணையர் இடைத்தேர்தல் குறித்த அறிவிப்பையும் வெளியிட்டார். அந்த வகையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலும் டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது.
அந்த இதனைத்
தொடர்ந்து வேட்புமனு தாக்கல், மனு பரிசீலனை, இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு ஆகியவை தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட நாட்களில் நடந்து முடிந்தது.
மேலும்
மேலும் வயது முதிர்ந்தவர்களுக்கான தபால் வாக்குப்பதிவும் நடைபெற்றது. இந்த நிலையில் நாளை மறுநாள், அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இன்று மாலை 6 மணியுடன் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் ஓய்கிறது.
ஈரோடு
கிழக்கு தொகுதியில் 237 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. 2.27 லட்சம் பேர் வாக்களிக்க உள்ளனர். வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறுகிறது.
இந்த தேர்தலில்
தேர்தலில் திமுக சார்பில் VC Chandrakumar அவர்கள் போட்டியிடுகிறார். அதே சமயம் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்தன.
நாம்
tamilar katchi சார்பில் சீதாலட்சுமி போட்டியிடுகிறார். மொத்தம் 46 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர்.
இம்முறை
இம்முறை திமுகவை எதிர்த்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிடாத காரணத்தால் mk Stalin அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை.
முதலமைச்சர் அதேபோல்
அதேபோல் திமுக சார்பாக முக்கிய அமைச்சர்கள் பலரும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை.
மாறாக
அம்மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் முத்துசாமி மற்றும் நிர்வாகிகள் மட்டுமே ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
அதேபோல்
அதேபோல் naam tamilar katchi வேட்பாளரை ஆதரித்து seeman அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
குறிப்பாக
seeman அவர்கள் தொடர்ந்து பெரியார் எதிர்ப்பை முன்வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
இப்படிப்பட்ட
நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை சதவீத வாக்குகள் வரும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது.
அதாவது
மக்கள் ஆய்வு என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் திமுக முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி
படி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக 59.5% வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கடுத்ததாக
வாக்களிக்க விருப்பமில்லை என 17.6% பேர் கூறியதாகவும், naam tamilar katchiக்கு 16.7% பேர் ஆதரவளிப்பதாகவும் மக்கள் ஆய்வு நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள நிலையில் இடைத்தேர்தலில் முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட திமுகவின் முக்கிய தலைவர்கள் யாரும் பிரச்சாரத்திற்கு செல்லாத நிலையில் கிட்டத்தட்ட 60% வாக்குகளை பெற்று பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்யும் என்று கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஈரோடு கிழக்கு திமுக